மரத்தை பத்தி பேசுறார் கிருஷ்ணர். இந்த உலகத்துல ஒரு பெரிய மரம் இருக்குமா? என்ன மரம் இருக்கு அப்படின்னா அரச மரம், ஒரு பெரிய அரச மரம் இருக்கா. அதான் இந்த முதல் ஸ்லோகமே இப்படி ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ பகவான் வாச்ச சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு ஊர்த்வ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்துவம் வேதச வேதவித்து. ஊர்த்வ மூலம் ஒரு பெரிய அரச மரம் இருக்கா. அந்த அரச மரம் எப்படி இருக்கு அப்படின்னா இதனுடைய வேர் வந்து மேல இருக்கா, மேல் பகுதியில இருக்கா. அவனுடைய கிளைகள்லாம் கீழ் நோக்கி படர ஆரம்பிக்கிறான். பொதுவா மரம் எப்படி இருக்கும்? வேறு கீழே இருக்கும், கிளைகள் தான் மேல போகும். ஆனா இந்த மரம் எப்படி இருக்கு அப்படின்னா இதனுடைய வேர் மேல இருக்கு, அவனுடைய கிளைகள்லாம் கீழே பரவி இருக்கான். ஊர்துவ மூலம் அதசாகம் அஸ்வத்தம், அஸ்வத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேர் அஸ்வத்த மரம். அஸ்வத்தம் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நாளைக்கு இப்படி இருக்காது, அதனால அதுக்கு பேர் அஸ்வத்தம். அ ந ஸ்வஹ, நாளை இப்படி இருக்காதனால அதுக்கு பேர் அஸ்வத்தம். இந்த உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா இப்படிதான் இருக்கும், நாளைக்கு இதே போல இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால அஸ்வத்தம் மரம். பிராகுர் அவ்யயம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ்யயம் அப்படின்னா அழிவடையாத அப்படின்னு அர்த்தம். அஸ்வத்தம் பிராகுர் அவ்யயம். சந்தாம்சி, சந்தாம்சி எஸ்ய பரணானி அப்படின்னு சொல்லி சொல்றார். சந்தாம்சி அப்படின்னா வேத மந்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த வேத மந்திரங்கள் தான் இதனுடைய கிளைகளும் இதனுடைய இலைகளும் அப்படின்னு சொல்றார். எஸ்துவம் வேதச வேதவித்து, இந்த மரத்தை அறிந்தவர்கள் தான் வேதத்தை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்றார். என்னது, என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த உலகம் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய சத்தியலோகம் சொல்லக்கூடிய பிரம்மதேவன் கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. சோ பிரம்மதேவனுடைய மேல் உலகம் சத்தியலோகத்துல இருந்து இந்த மரமானது அப்படியே கீழே இறங்கி வருது. அதனால என்ன சொல்றாங்க, இதற்கான வேறு மேல இருக்கு, இதனுடைய கிளைகள் என்ன இருக்கு, கீழே வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். இத இன்னொரு விதமாக பார்க்கலாம். எப்படி அப்படின்னா ஒரு ஆற்றங்கரை இருக்கு. ஆற்றங்கரையில பார்த்தோம் அப்படின்னா அங்க கரையில ஒரு மரம், பெரிய மரம், ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தை பார்த்தோம் அப்படின்னா மரம் நின்றுட்டு இருக்கு. அந்த ஆலமரத்தினுடைய பிரதிபிம்பம் பார்த்தீங்கன்னா தண்ணியில படும். பிரதிபிம்பம் தண்ணியில படும் போது பார்த்தா மரம் தலைகீழ் இருக்கிற மாதிரி இருக்கும் தண்ணிக்குள்ளார. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தண்ணியில பிரதிபிம்பம் இருக்கு இல்லையா, நம்ம என்ன பண்றோம், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை போய் பறிக்க முயற்சி பண்றோம். அதுல பழங்கள் கிடைக்க போறது கிடையாது. காரணம் என்னது, அது உண்மையே கிடையாது. பார்த்தா மரம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா மரம் இல்லை. மரம் என்றது என்னது, இங்க பிரதிபிம்பம் தான் இருக்கு, அது உண்மை கிடையாது.
சின்ன குழந்தை என்ன பண்ணுது, அந்த மரத்துல போய் பழத்தை பறிக்கிறதுக்கோ இல்ல போய் அங்க இருக்கக்கூடிய இலையை பறிக்கிறதுக்கோ முயற்சி பண்ணுது, அது கிடைக்காம போயிடும். ஏன்னா உண்மையான மரம் மேல இருக்கு, அதனுடைய சாயை, அதனுடைய பிரதிபிம்பம் மட்டும்தான் கீழே கிடக்கு, தண்ணியில கிடக்கு இல்லையா? அது போல இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மையில வைகுண்ட லோகத்துல இருக்கு, ஆன்மீக உலகத்துல இருக்கு. அதனுடைய பிரதிபிம்பம் தான் நம்ம இந்த உலகத்துல பாக்குறோம். அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உறவுகளும், அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகளும், அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களுடைய பிரதிபிம்பம் தான் இந்த உலகத்துல நாம் தெரியுது. அதனால இந்த உலகத்தில் நாம் உண்மையில அனுபவிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அது ஏமாற்றம் தான் கொடுக்கும். ஏன்னா உண்மையான ஆனந்தம் அங்க இருக்கு. நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல ஆனந்தத்தை அனுபவிக்க முயற்சி பண்றோம். இது எப்படி இருக்கு அப்படின்னா பிரதிபிம்பத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை பிடுங்குற மாதிரி. அது சாத்தியமே இல்லை. நமக்கு பழம் இருக்கு, உண்மையான ஆனந்தம் இருக்கு, ஆனா இந்த உலகத்துல கிடையாது. இந்த உலகத்துல அந்த ஆன்மீக உலகத்தினுடைய ஆனந்தத்தினுடைய பிரதிபிம்பம் மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கு. நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பண்ணணும், ஒருவன் இந்த பிரதிபிம்பத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை தேடாம உண்மையான ஆனந்தமாகி அந்த வைகுண்ட லோகத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை தேட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு உள்ள அர்த்தம். கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த பெரிய மரமானது இந்த அரச மரம், ஆலமரம் நினைக்கிறேன், அஸ்வத்த மரம் அப்படின்னு ஆலமரம். இந்த ஆலமரம் அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா மேல இருந்து கீழே படர ஆரம்பிக்குது. கீழே படர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா நிறைய இலைகள், நிறைய கிளைகளோட கீழே படர ஆரம்பிக்குது. படர்ந்த மரம் என்ன ஆகும் அப்படின்னா இதுல இருந்து நிறைய விதைகள்லாம் கீழே விழுது இல்லையா? மரத்துல இருந்து விதையெல்லாம் கீழே விழுது. விழுந்த விதைகள் என்ன ஆகுது, மறுபடியும் முளைச்சு வருது. சோ ஒரு மரம் மேல இருந்து கீழே வருது, இன்னும் நிறைய மரங்கள் அதனுடைய கிளைகள்லாம் என்ன ஆகுது, கீழே இருந்து மறுபடியும் மேலே எழ ஆரம்பிக்குது. சோ இப்படியாக மேல இருந்து கீழையும் கீழே இருந்து மேலவும் அப்படின்ட்டு இந்த மரத்தினுடைய கிளைகள் வந்து படர்ந்து அடர்ந்து கருகும்னு யாராலையும் இந்த மரம் எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, எப்படி இது, இந்த இதோட கிளைகள் எங்க இருக்குன்ற தெரியாத ஒரு குழப்பத்துல இந்த மரம் இருக்கா. இதே போல இந்த சம்சார லோகம், இந்த உலகத்துல நாம என்ன பண்றோம், பிரம்ம லோகத்திலிருந்து ஆரம்பிச்சு நம்ம கீழே வரோம். வந்து என்ன பண்றோம், இந்த உலகத்துக்கு வந்துட்டு நாம் நிறைய கர்மங்களை செய்யறோம். மறுபடியும் என்ன பண்றோம், மேல போறோம், கீழே வரோம், மேல போறோம், கீழே போறோம். அப்படி என்ன பண்றோம் அப்படின்னா ஜீவாத்மாவானவன் இந்த அஸ்வத்த மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சம்சார லோகத்துல ரொம்ப அடர்ந்த இந்த மரத்துக்குள்ள மாட்டிக்கிட்டான். இதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னு தெரியாம தன்னுடைய கர்ம வினைகளால் என்ன பண்றான், தானே மறுபடியும் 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 என்ன பண்றான் அப்படின்னு பந்தப்பட ஆரம்பிச்சிட்டான். இந்த மரம் அவ்யயம் அப்படின்னு சொல்றான். இந்த மரம் அழிக்க முடியாத மரம். ஏன்னா இந்த ஜட உலகம் என்னைக்கும் தோன்றி மறைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஜட உலகம் அழியும், ஆனா மறுபடியும் தோன்றும், அழியும் மறுபடியும் தோன்றும். இது இப்படி சாஸ்வதமா தோன்றி அழிஞ்சுக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு நாள் இந்த ஜட உலகம் இல்லாமையே போயிடாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இது என்ன பண்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் உண்மையில இந்த விஷயமானது தைத்திரிய உபனிஷத்துல சொல்லப்பட்ட விஷயம். அதே போல கட்டோபனிஷத், பல உபனிஷத்துக்கள்ல இந்த மந்திரத்துக்கான மூலம் இருக்கு. ஊர்தமூலோ சாக்கா ஏக அஸ்வத்த சனாசனஹ அப்படின்னு சொல்லிட்டு கட்டோபனிஷத் சொல்லுது. அதே போல ஊர்த மூலம் அர்வாக்ஷாகம் விரக்ஷம் யோ வேத சம்பிரதி நசுஜாது ஜன ஸ்ரத்தாத்யாத் மிருத்யுர்மா மரணாதிதிஹி அப்படின்னு சொல்லி சொல்லுது. எவன் ஒருவன் இந்த மரத்தை புரிந்து கொள்கிறானோ அவன் என்ன பண்றான், இந்த மரத்திலிருந்து வெளில வர முடியும். இந்த மரத்தை புரிந்து கொள்ளாதவன் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றான், இந்த உலகத்துல சம்சாரத்துல இறப்புல மாட்டிக்கிறான்னு சொல்லி சொல்றான். சோ மரம் அப்படிங்கிறது என்னது, ஒண்ணும் கிடையாது, இந்த உலகத்தினுடைய உண்மை தன்மையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மரத்துடைய உண்மை தன்மை என்னது, இந்த மரம் உண்மை அல்ல, இந்த மரம் அப்படிங்கிறது பிரதிபிம்பம். இந்த மரத்தினுடைய மூலத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், மூலத்திற்கு சென்று அங்கிருந்து மேல போகணுமே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த மரத்துல, இந்த பொய்யான மரத்துல மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது விஷயம். சோ இந்த மரம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உலகம் அப்படிங்கிறது எப்படி வளர ஆரம்பிக்குது அப்படின்னா நம்முடைய ஆசையினால வளர ஆரம்பிக்குது இல்லையா? சோ அதான் இங்க சொல்றாங்க, சந்தாம்சி அஸ்ய பரணானி எஸ்தோம் வேதச வேதச வேதவித்து அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதச்சோர்தம் பிரசதாஸ்தஸ்ய சாகா புனః பிரவிருத்தா விஷய பிரபால அதश्च மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தேனி மனுஷ்யலோகே. அதச்சோர்தம் பிரசிதாஸ்தஸ்ய சாகாக. இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தணும் இல்லையா? இந்த தண்ணி என்ன அப்படின்னா முக்குணங்கள். நேற்று நான் பார்த்தோம் இல்லையா, காரணம் குண சங்கஸ்ய சதசத் யோனி ஜென்மசு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த மூன்று குணங்களுடைய தாக்கத்தினால நம்ம என்ன பண்றோம், மறுபடியும் மறுபடியும் பலவிதமான செயல்பாடுகள் ஈடுபடுறோம். அந்த செயல்பாடுகள் நம்ம கர்மமா மாறுது, வாசனைகளா மாறுது, நமக்கு மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுது, சம்சாரத்துல நம்ம மாட்டி விடுது. இந்த முக்குணங்கள் இருந்து ஒருவன் முதல்ல என்ன பண்ணணும், வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சோ இப்படியாக இந்த மரமானது நிறைய படர்ந்து இதனுடைய கிளைகள் மேலையும் கீழையும் போயிட்டு இருக்கா. மேல போகக்கூடிய கிளைகள்லாம் என்னது, இந்த ஜீவாத்மாவானவன் என்ன பண்றான், சொர்க்கலோகத்துக்கு போறது. கீழே போகக்கூடியது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஜீவாத்மாவானவன் கீழ்த்தரமான ஜந்துக்களுடைய பிறவை எடுக்கிறது. இப்படியாக இந்த மரமானது மேலும் கீழும் பரவி இருக்கு. இதனுடைய கிளைகள் என்ன அப்படின்னா நம்முடைய உடல் தான். இந்த கிளைகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறுப்பு இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னு நம்முடைய புலன்கள். அந்த சின்ன பட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, மொட்டுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மொட்டுக்கள் என்ன அப்படின்னா நம்முடைய புலன் நுகர்ச்சி பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். சோ இப்படியாக நம்முடைய கர்ம வாசனைகளால கர்மானுபந்தீனி மனுஷலோகே அப்படின்னு சொல்றாங்க. கர்ம பந்தம் அப்படிங்கிற இந்த ஒரு அடர்ந்த காட்டுல இந்த ஜீவாத்மாவனா என்ன பண்றான், இந்த ஒரு பெரிய சம்சாரம் அப்படின்ற மரத்துல மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரிய மரத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வெளில வர்றது எவ்வளவு கஷ்டமோ. இந்த மரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய காடு ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல எங்க பார்த்தாலும் வெறும் கிளைகளும் இலைகளாமே இருக்கு. உள்ள போனோம் அப்படின்னா வெளியில வரவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அடர்ந்த காடு, இருட்டா இருக்கு உள்ளார. வெளில சூரியன் இருக்காரு, ஆனா அந்த காட்டுக்குள்ள இருட்டா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே பூச்சிகளாகவும் அங்க இருக்கக்கூடிய கிளைகளாகவும் இலைகளாகவும் தலைகளாகவும் தான் இருக்கே தவிர ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, வெளில எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்படிதான் நம்மளுக்கு இந்த உலகம் இருக்கு. நரூபமஸ்யேக ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர் ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூட மூலம் அசங்கசஸ்திரேண துடேன சித்வா ததப்பதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயः தமேவ சாத்தியம் புருஷம் பிரவர்த்தே யத பிரவர்த்தி பிரசதா புராணி. இந்த மரத்தை பத்தி யாருக்கும் தெரியறது கிடையாது. உண்மையில மக்கள் யாருக்குமே இந்த சம்சார உலகத்தை பற்றிய ஞானமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகமே சந்தோஷமான இடம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் உண்மையில இந்த ஜீவாத்மாவிற்கான இடம் இது கிடையவே கிடையாது. ஏன்னா திருவள்ளுவரும் தன்னுடைய குறள்ல சொல்லியிருக்காரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதான்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த மனித வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, இந்த பிறவி அப்படிங்கிற பெருங்கடலை நீந்தி போகணும். பிறவின்ற பெருங்கடல் என்னது? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற இந்த 4 விஷயங்களை நீந்தி போறதுதான் மனித வாழ்க்கையுடைய குறிக்கோள் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றார். இது எல்லா சாஸ்திரமும் ஒத்துக்கூடிய விஷயம்தான். சோ அப்படியாக இந்த சம்சாரம் அப்படின்ற இந்த மரத்தை பற்றி யாருக்கும் தெரியாம இருக்கு. உண்மையில அந்த சம்சாரம் அப்படிங்கிற மரத்துக்கான மூலம் என்ன அப்படின்னா முக்குணங்கள் தான். யார் ஒருவன் இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளில வரானோ அவன் என்ன பண்ணலாம், இந்த மரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த உலகத்துல மக்கள் என்ன தெரியும், என்ன தெரியும்? என் பேர் தெரியும், எங்க அப்பா அம்மா பேர் தெரியும், என் குடும்பத்தை தெரியும், நான் செய்யக்கூடிய வேலை தெரியும், அவ்வளவுதான். இந்த உலகத்துல ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கம்மி. நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க, ஆன்மீகத்தை பயிற்சி பண்ற மாதிரி இருக்கு. பட் உண்மையில அவங்களுக்கு ஆன்மீகம் சாஸ்திரபூர்வமா தெரியுமா அப்படின்னு ரொம்ப கம்மி. எதுக்காக கோயிலுக்கு போறீங்க? எல்லாரும் போக சொல்றாங்க நானும் போறேன், எல்லாரும் போறாங்க நானும் போறேன், இல்லையா? அவங்களுக்கு சாஸ்திர ஞானத்தோட யார் ஒருவன் கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. ஆன்மீகத்தை வரவங்க ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. அதான் இங்க சொல்றோம். அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம் இந்த உலகத்துல இந்த காணல் நீரை போன்ற இந்த மரத்துக்கு பின்னாடி ஓடக்கூடாது. காணல் நீர் பார்க்கறதுக்கு தண்ணி இருக்க மாதிரி இருக்கும், அங்க ஓடி போனா தண்ணி இருக்காது. அது போல இந்த உலகத்துல சந்தோஷம் இருக்கிற மாதிரி தோணும், ஆனா அங்க போனா சந்தோஷம் இருக்காது. ஏன்? இது வந்து தலைகீழா இருக்கக்கூடிய மரம், தண்ணியில் இருக்கக்கூடிய பிரதிபிம்பம் மட்டும்தான். அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சுவிரூட மூலம் சொல்றாங்க. இந்த மரமானது ரொம்ப ஆழமாகவும் இருக்கு, விதவிதமாகவும் இருக்கு. இந்த உலகத்தில் நாம் நம்மை கட்டுப்படுத்துவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம டைவர்ட் பண்றதுக்கு, இல்லையா? குறிப்பா இந்த கலியுகத்துல சொல்ல போறோம் அப்படின்னா நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கு நமக்கு, இல்லையா? நம்முடைய கான்சென்ட்ரேஷனை அழிப்பதற்கு, நம்மளை இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்தி வைக்கிறது நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கு. என்ன பண்ணணும்? அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நிறுத்த முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மரத்தினுடைய பரிமார்கித்தவ்யம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரத்தினுடைய வேரை கண்டுபிடிங்க முதல்ல. வேர் என்ன என்னது? இந்த மரத்தினுடைய வேர் என்ன அப்படின்னா நம்முடைய செயல்பாடுகள் தான். நம்முடைய செயல்பாடுகள் தான் இந்த மரத்துடைய வேரா இருக்கு. ஸோ என்ன பண்ணுங்க, அந்த வேருக்கு போங்க. அந்த வேரை என்ன பண்ணணும் அப்படின்னா வெட்டி அடிச்சிருங்க. அந்த வேரை வெட்டி அடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மரம் உங்களுக்கு கிடையாது. இந்த மரத்தினுடைய வேரை எப்படி வெட்டிட முடியும் அப்படின்னா சாதன பக்தி அப்படின்ற விஷயம் சொல்றாரு. எங்க சொல்றாரு? அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா அப்படின்னு சொல்றாரு. அசங்கம் அப்படின்னா பற்றில்லாத, அசங்க சஸ்திரேன பற்றின்மை அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கொண்டு அந்த பற்றின்மைன்ற ஆயுதம் என்ன கொடுக்கும் ஒருவனுக்கு? திருடேன சித்வா, உறுதியான மனத்தோட என்ன பண்ணுங்க, இந்த மரத்தை வெட்டி எடுத்துருங்கன்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மரத்திற்கு காரணமாகிய அந்த பகவானிடம் என்ன பண்ணுங்க, சரணாகதி பண்ணிருங்க. அவர் என்ன பண்ணுவார், இந்த மரத்தை நம்ம கிட்ட இருந்து வெட்டி எடுத்துருவார் அப்படின்னு அர்த்தம். சோ கிருஷ்ணர் சொல்றாரு, அகம் சர்வஸ்ய பிரபவா மத்த சர்வ பிரவர்த்ததே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தெய்வீக ஏஷா குணமயி மாமாயா துரத்தியான்னு சொல்லி சொல்றாரு. சோ கிருஷ்ணர் தான் நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கார், கிருஷ்ணர் தான் நம்மளுடைய கண்ணை கட்டி வச்சிருக்கார். அப்ப என்ன பண்ணா போதும், அவர்கிட்ட நம்ம வேண்டிட்டு இருந்தா போதும், அவர் என்ன பண்ணுவார், நம்முடைய கட்டை அவிழ்த்துடுவார், நம்ம கண்ணுடைய கட்டை எடுக்க முடியும். சோ இப்படியாக ஒரு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, தன்னுடைய பக்தி சேவை அப்படின்ற பகவானுக்கு செய்யக்கூடிய சேவையினால என்ன பண்ண முடியுமா, இந்த சம்சாரம் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஒருவன் வெளியில வந்துட முடியும், இந்த மரத்துல இருந்து ஒருவன் வெளில வர முடியும் அப்படின்னு சொல்றான். நிர்மாண மோகாஜி சங்கதோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காம துவந்தைர்முக்தா சுகதுக்க சம்பைர் கச்சந்தியமூடா பதமவ்யயம் தத். என்ன பண்றான், இந்த குணங்களை வளர்த்துக்கிட்டான் அப்படின்னா கச்சந்தி, அவன் கிளம்புறான். எங்க போறான், பதம், பரமபதம் சொல்லக்கூடிய அந்த அழிவில்லாத அந்த வைகுண்ட லோகத்துக்கு போறான். எப்படிப்பட்டவன் அப்படின்னா நிர்மாண, நிர்மாண அப்படின்னா அகங்காரமற்றவன். நான் தான், நான் தான் செய்யறேன், நான் தான் செய்யறேன், எல்லாத்துக்கும் நான் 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 அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறது. நிர்மாண மோகாக. மோகம் அப்படின்னா பைத்தியக்காரத்தனம். ஜித சங்கதோஷாக, சங்கதோஷாக அப்படின்னா மற்றவன் குற்றத்து மேல படாம இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் மற்றவன் குற்றத்தையே பேசிட்டு இருக்குது, மற்றவங்களுடைய பொருளையே பேசிட்டு இருக்குது, எப்ப பார்த்தாலும் மற்றவங்களுடைய தோஷத்தையே பேசிட்டு இருக்கிறது. தண்ணிக்குள்ளாவே இருந்தாலும் மீன் வந்து அசுத்தமானதுதான், மீன் நாற்றம் தான் அடிக்கும். காரணம் என்னது, அது எப்ப பார்த்தாலும் குப்பையை சாப்பிட்டே இருக்கும். தண்ணிக்குள்ளேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கும், ஆனா அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா நாற்றம் அடிக்கும். காரணம் என்னது, அது வெறும் கழிவுகளை சாப்பிட்டுட்டு குப்பையை சாப்பிட்டுட்டு புழுவை சாப்பிட்டுட்டு இருக்கும் இல்லையா? அது போல நாம் ஆன்மீக விஷயத்துல முன்னேறணும் அப்படின்னா முதல்ல நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா, மற்றவங்க தோஷத்தை பார்க்காது. தோஷம் எங்கதான் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. என்ன பண்ணுங்க, மற்றவங்க தோஷத்து மேல படாம நல்ல விஷயங்களை பார்க்க முயற்சி பண்ணணும். இது சங்க தோஷாக அத்தியாத்ம நித்யாக. அத்தியாத்ம நித்தியம் அப்படின்னா தினசரி ஆன்மீகத்துல ஈடுபடணும், தினசரி ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடணும். வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு, பௌர்ணமிக்கு, அப்புறமேல புரட்டாசி மாசம், மார்கழி மாசம் மட்டும் ஈடுபடுறது கிடையாது, தினசரி ஈடுபடணும்னு சொல்லி சொல்றேன். வினிவர்த்த காமாக, வினிவர்த்த காமாக அப்படின்னா இந்த உலக ஆசைகள்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கணும். என்ன தேவையோ அந்த அந்த வரைக்கும் செயல்படுத்தினா போதும், அதிகமான ஆசை நமக்கு தேவையில்லை. தொந்தை விமுக்தாக, இரட்டிப்பு தன்மையிலிருந்து வெளில வந்தவனா இருக்கான். அமூடாக அப்படின்னா யார் ஒருவன் இந்த ஞானத்திலும் சரணாகதி பண்ணியிருக்கானோ, அதாவது ஒரு குருவிடம் சரணாகதி பண்ணியிருக்கானோ, அவன் என்ன பண்றான் அப்படின்னா கச்சந்தி, அவன் போறான். எங்க போறான்? பகவான் இடத்துக்கு போறான். தூய்மை அடையாம நம்ம பகவான் கிட்ட போகவே முடியாது. ஏன்னா பகவான் அந்த இடத்த தூய்மையா வச்சிட்டு இருக்காரு, அந்த ஒரு இடத்த மட்டும் தூய்மையா வச்சிட்டு இருக்காரு. யாரும் வராதீங்கப்பா இங்கன்னு சொல்லி வச்சுட்டாரு. நீங்க இங்கே இருங்க, எப்ப நீங்க கிளீன் ஆகுறீங்களோ அப்ப மேல வாங்க. ஏன்னா அந்த ஒரு இடம் தான் கிளீனா வச்சிட்டு இருக்காரு. நம்ம போனா என்ன பண்ணுவோம், அந்த இடத்தையும் அசுத்தப்படுத்திடுவோம் இல்லையா? அதனால பகவான் உங்களை அவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்துல கூப்பிட்டு போக மாட்டார். என்ன ஆனது அப்படின்னா, கிருஷ்ணன் வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஊர்ல ஒரு பிராமணன் இருந்தான். அந்த பிராமணன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, திடீர்னு வந்து கத்துவான். ஏ கிருஷ்ணா, நீ ஏன் ஊர்ல இருக்கியா? நீ எல்லாம் ஒரு ராஜாவா? நீ எல்லாம் தர்மத்தை ஆட்சி பண்றியா? உனக்கெல்லாம் எதுக்கு அரசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துவான். இங்க யாருமே எனக்கு நியாயம் சொல்ல முடியாதா? யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துவான். கிருஷ்ணரை கேட்டா அவர் பாட்டு விட்டுருவார். மனுஷங்கன்றதை இதை கத்திட்டு தான் இருப்பாங்க, நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமான்னு விட்டுருவார். அன்னைக்கு அர்ஜுனன் இருக்கான். சோ அர்ஜுனன் கேட்டுட்டு இருந்தான். இதை கேட்டு என்ன பண்ணா அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன கிருஷ்ணா உன்னை இப்படி திட்டா, நீ சும்மா உட்காந்துட்டு இதெல்லாம் எதுக்கு, நீ சும்மா விடு, யாரோ வந்து கத்திட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன, நீ சும்மா இருடான்னு சொல்லி சொல்றான். அர்ஜுனன் கேட்கல, நான் போய் பார்க்க போறேன் சொல்ல என்ன பண்ணான், வீடு வீடு போனான். பிராமணன் கிட்ட போய் கேட்கறான், என்ன சுவாமி ஆச்சு உங்களுக்கு, என்ன சொல்றது நானு, ஏன் இந்த ஊர்ல நான் ஏன் பிறந்தேன்னு எனக்கு தெரியல, நான் இந்த ஊரை விட்டு போட போறேன், இந்த ஊர் சரியா இல்லை. என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்லை, என்னுடைய மனைவி பிரசவமா இருக்கா, என்னுடைய மனைவி என்ன பண்ணுவா, குழந்தை பெற்றெடுப்பா. அந்த குழந்தை பெற்ற எடுத்த உடனே என்ன ஆகும், அந்த குழந்தை 2 நாள்ல மறைஞ்சு போயிடும். குழந்தை இறந்து போகல, மறைஞ்சு போயிடுது. எங்க போச்சுன்னே தெரியல, யார் தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. நான் ராஜா கிட்ட வந்து சொல்லி பார்த்துட்டேன், எந்த திருடனை பிடிங்கன்னு சொல்லி சொன்னேன், புள்ள முடிச்சுட்டு போற திருடன் யாரா இருந்தாங்களா, பூச்சாண்டி இருக்காங்களா பிடிங்கன்னு சொல்லி சொன்னேன். ராஜா உன்னை பிடிக்கிற மாதிரி தெரியல, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டேன், 10 குழந்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்றேன். உடனே பகவான் சொன்னாரு, அர்ஜுனன் சொன்ன, நான் இந்த முறை உன்னுடைய குழந்தையை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். கிருஷ்ணரே ஒண்ணு பண்ண முடியல, நீ என்ன பண்ண போற, நான் வந்து காண்டிவன் என் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால கண்டிப்பா காப்பாற்ற முடியும், கிருஷ்ணரால முடியாது, என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவன் சரி சரின்னு போயிட்டான். கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்லிக்கல. அதே போல மறுபடியும் அந்த பிராமணனுக்கு அந்த மனைவிக்கு கர்ப்பமான குழந்தை ஈன்றெடுக்க போறான். அந்த பிராமணத்தை கூப்பிட்டு போறான், வா எங்க வீட்டுக்கு வா, இப்ப வந்து குழந்தையை காப்பாத்தி கொடு சொல்லி சொல்றான். அர்ஜுனனும் போறான் கிட்ட கிட்டு. பின்ன என்ன பண்றான், தன்னுடைய அம்புனாலே என்ன பண்ணிட்டான்னா அந்த வீடு முழுவதும் ஒரு பெரிய கோட்டை அமைச்சிட்டான். அதுக்குள்ள காற்று கூட போக முடியாது, அப்படி ஒரு கோட்டை அமைச்சிட்டான். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தை, அந்த பெண்மணி என்ன பண்றா, குழந்தைய பெற்றெடுக்கிறார். குழந்தைய பெற்றெடுத்த அடுத்த க்ஷணம் குழந்தை மறைச்சு போயிடுச்சான். இப்ப அவன் வெளில லபோதிபோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அட பாவி, இதற்கு முன்னாடி குழந்தை 2-3 நாளா தங்கும், நீ வந்த நேரத்துல அன்னைக்கே மறைஞ்சு போயிடுச்சாடா, அடுத்த க்ஷணமே மறைஞ்சு போயிடுச்சாடா, என்னடா ஆள் நீ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கெல்லாம் எதுக்குடா காண்டி தூக்கி போட்டுறா நீ அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டான். அர்ஜுனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ஏன்னா யாராவது அவனுடைய காண்டிவத்தை பத்தி பேசுனாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒண்ணு அவனை கொன்னுடுவான், இல்ல இவன் தற்கொலை பண்ணிப்பான். இப்ப அர்ஜுனா என்ன பண்ண முடியல, காப்பாற்ற முடியல இல்லையா, ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போயிட்டானா. கிருஷ்ணன் வந்து கேட்டாரு, என்னடா பண்ற, தற்கொலை பண்ணிக்கலாம், அட பாவி, நல்ல காரியத்தை பண்ணடா, என்ன என்னோட நண்பனா இருந்து இதெல்லாம் பண்ணலாமாடா, நீ வா நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு கிருஷ்ணன் என்ன பண்ணாரு அப்படின்னா, என்ன பண்ணாரு, அவருடைய ரதத்து மேல ஏறிக்கிட்டார். ரதத்துல ஏறி 2 பேரும் எங்கேயோ வெளில போறாங்க, சரி நான் போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இந்த பிராமணன் என்ன பண்றான், தோல்ல துண்டை போட்டு பார்த்தே இருக்கான். என்ன எனக்கு பதில் சொல்லாம இவங்க 2 பேரும் எங்கேயோ ஊர்ல போறாங்க, ஊர்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க ஊருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பார்க்கும்போது என்ன பண்ணாரு கிருஷ்ணர், இவன் தான் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது வாய் பேசிட்டே இருப்பான், ஊர்ல பொருளை கிளப்பிட்டு இருப்பான், ஏத்துற அவன்னு சொல்லிட்டு அவனை என்ன பண்ணாங்க, தூக்கி ரதத்துல போட்டுக்கிட்டாங்க.
ரதத்துல போட்டுட்டு அவன் சந்தோஷம் சிரிச்சுட்டே போறானு. எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஹே நான் இங்க இருக்க பாருங்க, நான் எங்க இருக்க பாருங்க சிரிச்சுட்டே போறானு. பெரிய மனுஷனுடைய ரதத்துல ஏட்டா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கையும் கை காட்டிட்டே போவோம் இல்ல, நான் இருக்கேன் பார்த்துக்கோங்க, நான் தான் இருக்கேன், நான் தான் இருக்கேன். போட்டோலாம் இப்ப நம்ம என்ன பண்றோம், போட்டோல எடுத்துக்கோம், செல்ஃபிலாம் எடுத்துக்கிறோம், நான் தான் இருக்கேன், நான் இவருக்கு ரொம்ப நண்பன் தான், எனக்கு இவரும் ரொம்ப பழக்கம் அப்படின்னு நம்ம காட்டிப்போம் இல்லையா? அது போல என்ன பண்றோம், எல்லாத்தையும் கை காட்டிட்டு சிரிச்சுட்டே போறான். குழந்தை போன வருத்தம் கூட இல்லை. சரி, அப்படி என்ன பண்றாரு கிருஷ்ணர், அவனை கூட்டிக்கிட்டு என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாரு அப்படின்னா, சொர்க்கலோகத்துக்கு போய் பாக்குறார், குழந்தை இல்ல. பித்ருலோகத்துக்கு போய் பாக்குறார், குழந்தை இல்ல. தபலோகத்துல போறார், ஜனலோகத்துக்கு போறார், சத்தியலோகம் வரைக்கும் போயிட்டார், பிரம்ம லோகம் வரைக்கும் போயிட்டார், அந்த குழந்தைங்க காணும். அதுக்கப்புறம் பிரம்மலோகத்தை தாண்டி அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சக்தி லோகத்துக்கு போய் பார்க்கிறார், அங்கேயும் குழந்தை இல்லை. அதை தாண்டி இருக்கக்கூடிய சிவ லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவலோகத்துல போய் பார்க்கிறார், கைலாசம் சொல்லக்கூடிய சிவலோகத்துல போய் பார்க்கிறார், அங்கேயும் குழந்தைகள் கிடையாது. அதை தாண்டி போயிட்டாராம். இந்த ஜட உலகத்தை தாண்டி போயிட்டாரா, பிரம்ம ஜோதிக்குள்ள போயிட்டாராம். சோ பிரம்ம ஜோதிக்குள்ள போயிட்டு போய் பார்த்தா நிறைய வைகுண்ட லோகங்கள் இருக்கா. சூரியனை போன்ற ஸ்வயம் பிரகாசமா அந்த வைகுண்ட லோகங்கள்லாம் இருக்கு. நிறைய வைகுண்ட லோகம், அநேகமான வைகுண்ட லோகங்கள் இருக்கா. அந்த வைகுண்ட லோகத்துக்குள்ள போய் பாக்குறார். வைகுண்ட லோகத்துக்குள்ள போறாரா, உள்ள போன உடனே அங்க இந்த ஆள் போனா இல்லையா, இவன் போனவன் என்ன பண்ணா, இவங்க அப்பா எங்க என் பசங்க, எங்க என் பசங்க தேடிட்டே இருக்கானு, எங்கேயும் பசங்க காணும், எங்க போய் தேடுறா, வைகுண்ட லோகத்துல போய் தேடிட்டு இருக்கான், எங்க பசங்க இருக்காங்களா, பசங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு. சோ கிருஷ்ணர் உள்ள போனாரு, ரதத்தை வெளில நிறுத்திட்டார். வைகுண்ட லோகத்துக்குள்ள போல வெளில நிறுத்திட்டார். வெளில நிறுத்திட்டு உள்ள போனார். இவங்க ரெண்டு பேரும் உள்ள வர வந்தாங்க, நீங்க இங்கேயே இருங்க, இதுக்கு மேல நீங்க உள்ள வரக்கூடாது, இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் மட்டும் உள்ள போனார். உள்ள போனா லக்ஷ்மி தேவனுடைய மடியில அந்த குழந்தைங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்களா, எல்லா குழந்தைகளும் விளையாண்டுட்டு இருக்காங்க, இந்த பிராமணுடைய குழந்தைங்களும் விளையாண்டுட்டு இருக்காங்களா. அப்ப உள்ள போனே கிருஷ்ணர் போனே நாராயணன் எந்திரிச்சு நின்ட்டாரு. எந்திரிச்சு நின்று கிருஷ்ணரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு கட்டி அணைச்சுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் ஒரே உருவம் தான், ஒருத்தர் தான் ரெண்டு வேற வேற உருவத்துல இருக்காங்க, ஆனா பார்த்து கட்டி அணைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கேட்கிறார் நாராயணன் கிட்ட, சுவாமி என்ன வேலை இதெல்லாம், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி பண்ணலாம், நீங்க போய் திருடிட்டு போகலாம் இந்த குழந்தைங்கள்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன கிருஷ்ணா பண்றது, எல்லாரும் உன்னை பற்றி புகழ்ந்து பேசுறாங்க, கிருஷ்ணன் அப்படி பண்ணா, கிருஷ்ணன் இப்படி பண்ணா, கிருஷ்ணன் இவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசுறாங்க. எனக்கு உன்னை பார்க்க பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குது. நான் இந்த உலகத்துக்கு கீழே இறங்கி வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னா, நான் இந்த உலகத்துக்கு கீழே இறங்கி வந்து அது இன்னொரு அவதாரமா மாறி போயிடும். அது இன்னொரு அவதாரமா இருந்தா சரியா இருக்காது. அதனால எனக்கு என்ன ஆசைன்னா, உன்னை என்னுடைய உலகத்துக்கு வர வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதனால உன்னை உலகம் இங்க வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த வர வைக்கிறதுக்காக இந்த குழந்தையெல்லாம் கடத்திட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னார். நல்ல வேலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்துட்டு அந்த அந்த பிராமணன் இருக்கான் இல்லையா, கண்ணே கண்ணே எங்கடா போனீங்க இத்தனை வருஷம், வாங்கடா கண்ணேன்னு சொல்லிட்டு தூக்கி உட்கார வச்சுட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டான் அவன்.
பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. வைகுண்ட லோகம் வரைக்கும் போயிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், திரும்பி வந்துட்டான் இந்த உலகத்துக்கு. அங்க போய் என்ன பண்ணவே இல்லை அவனுக்கு. அங்க இருக்கக்கூடிய வைகுண்ட லோகத்து மேலேயும் ஆசை வரல, அங்க இருக்கக்கூடிய நாராயண மேலே ஆசை வரல. அவனுடைய குழந்தைங்க எங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. அதனால பகவான் இந்த மாதிரி ஆளுங்களை அலோவ் பண்றதே கிடையாது. அதான் கிருஷ்ணனுக்கு சொல்றாரு, என்னுடைய உலகத்துக்கு யாரு தூய்மையா இருக்காங்களோ அவங்க மட்டும் வந்தா போதும். தூய்மை இல்லையா நீங்க இங்கேயே இருங்க, இங்கேயே இருந்து நீங்க சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை செஞ்சுட்டு இருங்கன்னு சொல்லி சொல்றேன். சோ அப்படி தூய்மையான இதயத்தோட என்ன பண்ண முடியுமா, நாம அந்த பகவானை அடைய முடியும், அந்த உலகத்தை வைகுண்டத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். அந்த வைகுண்டம் எப்படிப்பட்டது? தத் பாஷயதே சூரியோ ந சசாங்கோ ந பாவகः யத்கத்வா நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. அதற்கு சூரியனும் தேவையில்லை, அந்த வைகுண்ட லோகத்துல நெருப்பும் தேவையில்லை. அந்த வைகுண்ட லோகம் அப்படிங்கிறது சுயமாகவே எப்படி இருக்கும் அப்படின்னா பிரகாசமா இருக்கும். எப்படி பிரகாசமா இருக்கும்? பகவானுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய, சரீரத்திலிருந்து, பகவானுடைய ரூபத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியே எப்படி இருக்குமா, அந்த உலகம் முழுவதும் ஒளி ஒட்டக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். எத்கத்வா அனிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எப்ப ஒருவன் அந்த உலகத்தை சென்று அடைஞ்சிட்டானோ அவன் திரும்ப இந்த உலகத்துக்கு வருவதே இல்லை அப்படின்னு சொல்ற கிருஷ்ணர் சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். நீ ஒரு முறை என்கிட்ட வந்துட்டன்னா நீ திரும்ப வரப்போறதே கிடையாது அப்படின்னு சொல்ற. இப்போ ஒருத்தர் கேள்வி, நான் போனேன் அப்படின்னா திரும்ப வரமாட்டேன்னு சொல்லி சொல்றீங்களே, இது எப்படி நம்புறது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். நம்ம சொல்றோம், சரி இவ்வளவு கஷ்டப்படுறீங்க இந்த உலகத்துல, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சம்சாரத்துக்கு மத்தியில ஒரு ஏதோ ஒரு பக்தனுடைய கருணையினால நம்மளுக்கு பக்தி கிடைச்சி, நாமும் பக்தி செய்து அந்த பக்தினால தூய்மை அடைஞ்சு நான் பகவான் இறுதியில் அடைஞ்சிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க போயிட்டு திரும்ப யாருக்காவது வர தோணுமா? ஐயோ வரவே தோணாது, நமக்கு வர தோணாது. சரி, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க போய் சேர்ந்திருக்கோமே, பகவான் ஏதாவது நம்ம திருப்பி அனுப்பிடுவாரோ, அவர் நம்மளையே அனுப்புறார்? கண்டிப்பா அவர் அனுப்புறது கிடையாது. அதனால ஒரு முறை அந்த உலகத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம இந்த உலகத்துக்கு வர போறதே கிடையாது. அப்ப நம்ம எப்படி இந்த உலகத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். இதை பத்தி பெருசா ஆச்சாரியர்கள் பேசவே இல்லை. நம்ம இந்த உலகத்துல இருக்கிறது உண்மை. இப்ப இந்த உலகத்திலிருந்து கிளம்பி போறதான் முக்கியம். இந்த உலகத்துல நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் முக்கியம் கிடையாது. இளநீக்குள்ள தண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்னா, இங்க நான் தண்ணி ஊத்துனேன் வேர்ல, அந்த இளநீக்குள்ள போய் தண்ணி எப்படி உட்கார்ந்து இருக்குன்னு யோசிக்க தேவையில்லை. என்ன பண்ணணும், இளநீ கொடுத்தாங்களா வெட்டி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மரத்துக்குள்ளார எப்படி தண்ணி மேல போனது, அது எப்படி அங்க போய் உள்ள போய் உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தேவை. அது போல உண்மை என்ன அப்படின்னா, இப்ப நாம் இந்த உலகத்துல இருக்கோம், அதுதான் உண்மை. இந்த உலகத்துல இருந்து நாம் வெளில போகணும், அது உண்மை. அதற்கான வழி என்ன அப்படின்றத நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, நான் ஏன் சார் கிருஷ்ணர் கிட்ட போகணும் அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணர் இந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றார். என்ன சொல்றாரு? இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், நம்ம எல்லாரும் நமக்கு சொத்தான ஸ்லோகம் இதுதான். நமக்குன்ட்டு ஒரு சொத்து இருக்கு, நமக்குன்னு ஏதாவது உயிர் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு உயில். என்ன உயில் தெரியுமா? மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி கிருஷ்ணன் சொல்றார்.
கிருஷ்ணர் சொல்றாரு, மமைவாம்சோ ஜீவலோகே. இந்த ஜீவாத்மாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நாம் எல்லாரும் இந்த ஆத்மாக்கள்லாம் யார் அப்படின்னா பகவானுடைய அம்சங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ, இவங்க எல்லாம் நிரந்தரமானவர்கள். இந்த அம்சம் அப்படின்னா என்னது, பகவானுடைய அம்சம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல்ல இந்த சின்ன விரல் அப்படிங்கிறது இந்த உடலுடைய ஒரு அம்சம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சோ மொத்த உடல் அப்படிங்கிறது பகவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த பகவானுடைய உடல்ல நாம் ஒரு அம்சம் அப்படின்னு, இந்த சின்ன விரல் அப்படிங்கிறது இந்த உடலுடைய அம்சம், நாம் தான் இந்த சின்ன விரல், ஜீவாத்மா தான் இந்த சின்ன விரல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உடல் தான் பகவான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த சின்ன விரல் அப்படிங்கிறது என்னது, அம்சம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அம்சம் என்ன தெரியுமா பண்ணும்? ரெண்டு காரியத்தை பண்ணும். என்ன பண்ணும்? ஒன்று, இந்த உடலோட சேர்ந்து இருக்கணும் ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த உடலுக்கு சேவை பண்ணும். ரெண்டு விஷயம் இல்லையா? இந்த அம்சமானது ரெண்டு காரியத்தை பண்ணும். என்னென்ன காரியம் பண்ணும்? ஒன்று சேர்ந்திருத்தல், இன்னொன்று சேவை செய்தல். இது அம்சம் அப்படின்னு சொல்றோம். அம்சத்தோடைய வேலை என்ன அப்படின்னா சேர்ந்திருக்கணும், சேவை பண்ணணும். அதே போல இந்த ஜீவாத்மாவாகிய நம்முடைய தர்மம் என்ன அப்படின்னா பகவானோட என்னைக்கும் சேர்ந்திருக்க வேண்டும், பகவானுக்கு சேவை செய்யணும். இது ரெண்டு செஞ்சோம் அப்படின்னா ஜீவாத்மா சந்தோஷமா இருக்கும். இந்த சின்ன விரல் அம்சம் சொன்னாலே அந்த சின்ன விரல் என்ன பண்ணுங்க அப்படின்னா கட் பண்ணி கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன விரலுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது, ஒரு மதிப்பும் இருக்காது, ஒரு சக்தியும் கிடைக்க போறது கிடையாது. இதுவே இந்த சின்ன விரலான இந்த உடம்போட சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு மதிப்பு அதிகமா இருக்கு. இதே போல நம்ம எல்லா உதாரணத்தையும் எடுத்து பேசலாம். இப்போ ஒரு பெரிய மெஷின் இருக்கு, அந்த மெஷின்ல ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கு, ஒரு போல்ட் மாதிரி இருக்கு, ஒரு போல்ட் நட்டு மாதிரி இருக்கு. அது அந்த மெஷினோட சேர்ந்து இருக்க வரைக்கும் அந்த போல்ட்டுக்கு மதிப்பு இருக்கு. இதே அந்த மெஷின்ல இருந்து அந்த போல்ட் கீழே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது, தூக்கி போட்டுருவோம், காலில் வந்து தூக்கி போட்டுருவோம். இதுவே மறுபடியும் நம்ம வந்து அந்த போல்ட்டை வாங்கணும் அப்படின்னா கடைக்கு போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபாய் சார் அந்த ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவே அந்த ஸ்க்ரூ கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்க்ரூ கொண்டு போய் நீ கடையில போய் கொடுங்க சார், 100 ரூபாய் கேட்டீங்களா சார், எந்தாங்க சார் ஸ்க்ரூ வச்சு 100 ரூபாய் கொடுங்கன்னா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான் இல்லையா? ஸோ அந்த ஸ்க்ரூவானது கீழே விழுந்துச்சுன்னா மதிப்பு இல்லை. அந்த ஸ்க்ரூவானது மறுபடியும் அந்த மெஷினோட சேரும் போது தான் மதிப்பு அதிகமாகுது இல்லையா? அதே போல ஜீவாத்மாவானவன் தனியா இருக்கும்போது நம்மளுக்கு மதிப்பு கிடையாது. நாம் எப்ப மறுபடியும் நம்மளை வந்து பகவானோட இணைச்சிக்கிறோமோ அப்பதான் நம்மளுக்கு மதிப்பு அதிகம். ஸோ அதான் இந்த கிருஷ்ணா சொல்லி கொடுக்கிறாரு, மமைவாம்சோ ஜீவலோகே. ஏன்பா இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாரும் என்னுடைய அம்சம் இல்லையா? என்னுடைய குழந்தைகள் இல்லையா? ஏன் இந்த உலகத்துல கஷ்டப்படுறீங்க? கிருஷ்ணர் வந்து ரொம்ப மனம் உருகி பேசுற மாதிரி ஸ்லோகம் இருக்கு. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனா.
சரி, என்ன பண்றீங்க தெரியுமா? இந்த உலகத்துல மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. மனம் மற்றும் 5 பொருட்கள் என்ன பண்றீங்க இந்த உலகத்துல? நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உண்மையில ஜீவாத்மாக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னது? நம்முடைய மனம் தான், நம்முடைய புலன்கள் தான் நம்மளுக்கு நம்முடைய கஷ்டத்துக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமா இருக்கு. சோ நீங்க இப்படி கஷ்டப்பட வேண்டிய நபர்கள் கிடையாது. நமக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு ஆசை கிடையாது. பகவானுக்கும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்ற ஆசை கிடையாது. பகவான் நம்மள அதான் கூப்பிடுறாரு, நீங்க என் கூட வந்துருங்க, என்னோட தொடர்புல இருங்க, எனக்கு சேவை பண்ணுங்க, என்னோட சந்தோஷமா இருங்க தான் கிருஷ்ணர் கூப்பிடுறாரு. சோ கிருஷ்ணர் நம்மளை வந்து பக்தி செய்ய சொல்றாரு அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? நாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான் தவிர அவருக்கு நம்ம அடிமையா இருக்கணும் அப்படின்னு அவசியம் எல்லாம் கிடையாது. அவருக்கு யாருமே தேவையில்லை, அவர் என்னைக்கும் சந்தோஷமா இருப்பார். ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நமக்கு ஒரே ஒரு சொத்து இருக்குன்னா அது பகவான் மட்டும்தான். மற்ற எல்லா உறவுகளும் எல்லா சொத்தும் எல்லா செல்வங்களும் நம்மளை விட்டு போயிடும். ஒரே ஒரு விஷயம் நம்மளை நீக்க வர நிறைஞ்சு இருக்கிறது, நம்மளை கிட்ட இருந்து போகாத ஒரே ஒரு செல்வம், ஒரே ஒரு உறவு, ஒரே ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா பகவான் மட்டும்தான். அதான் என்ன சொல்றாரு, மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரீரம் எதுவா அப்னோதி எச்சாபி.